வணக்கம். நம்ம எல்லாருமே விடுதலை தேடி ஆன்மீக பாதையில போறோம் இல்லையா? ஆனா என்ன ஒரு ஆச்சரியம்னா, சில சமயம் அந்த பாதையே நம்மள கட்டி போடுற ஒரு புது ஜெயில் மாதிரி ஆயிடுது. விடுதலைக்கான தேடல் ஏன் நம்மளையே சில சமயம் கட்டி போடுது? இந்த ஆழமான முரண்பாட்டை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நம்மள நாமே டெவலப் பண்ணிக்கணும்னு சொல்ற இந்த ஆன்மீக அமைப்புகள்லாம் உண்மையிலே நமக்கு நல்லது பண்ணுதா, இல்ல நம்மளோட பிரச்சனைகளை இன்னும் பெருசாக்குதா? வாங்க, இதிலிருந்து தான் நம்ம தேடல ஆரம்பிக்க போறோம்.
சரி, இந்த குழப்ப நிலைய பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். விடுதலேன்னு தேடி போன பாதை எப்படி ஒரு புது சிறையா மாறுது? இத புரிஞ்சுக்க நிஜ வாழ்க்கையில நடந்த சில அனுபவங்களை பார்த்தா நமக்கு இன்னும் தெளிவா புரியும்.
இங்க பாருங்க, இது உண்மையில நடந்த ஒரு கதை. ஒருத்தர் ஒரு ஆன்மீக இயக்கத்துல சேர்ந்து குடிப்பழக்கத்தை விட்டுட்டாரு. ஆரம்பத்துல எல்லாருக்கும் செம்ம சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. போக போக அவர் குடும்பம், வேலைன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த இயக்கம்தான் உலகன்னு ஆகிட்டாரு. பார்த்தா ஒரு அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்து இன்னொரு அடிக்ஷன்ல போய் மாட்டிக்கிட்டாரு.
அமைதி கிடைக்கும்னு போனா கடைசில என்ன கிடைக்குது தெரியுமா? டென்ஷனும் தனிமையும் தான். உதாரணமா சாப்பாடு விஷயத்துல ஒரு பயங்கரமான தீவிரத்தன்மை, யாராவது சாப்பாட்டுல விஷம் வச்சிருவாங்களோன்னு ஒரு சந்தேகம், அப்புறம் உலகம் அழிய போகுதுன்னு சொல்லி பயமுறுத்துறது, புதுசா கொண்டு வர ரூல்ஸால குடும்பத்துல சண்டை, இப்படி நெகட்டிவ் விஷயங்கள் தான் மிச்சமாகுது.
ஓகே, அப்போ எல்லா குருக்களும் எல்லா இயக்கங்களும் தப்பானவங்களா? அப்படி சொல்லிட முடியாது. பெரும்பாலும் பிரச்சனை குரு கிட்டயோ இல்ல அவங்க போதனைகள்லயோ இல்ல. நாம அதை எப்படி எடுத்துக்கிறோம், நம்மளோட அப்ரோச் எப்படி இருக்கு, அங்கதான் அசல் பிரச்சனையே இருக்கு.
சரி, நம்ம அணுகுமுறையில தான் பிரச்சனைனா எது சரி எது தப்பு? இத ரொம்ப அழகா புரிஞ்சுக்க ரெண்டு சூப்பரான உருவகங்கள் இருக்கு. வாங்க அத பத்தி பாப்போம்.
நம்ம தேடல ஒரு மரம் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு மரம் என்ன பண்ணும்? அதோட வேர்களை நல்ல ஆழமா பரப்பி தனக்கு வேண்டிய சத்தை தானே தேடிக்கிச்சுன்னா அது ரொம்ப சுதந்திரமா ஸ்ட்ராங்கா வளரும். இதுக்கு பதிலா அது தன்னோட கிளைகளை வச்சு பக்கத்து மரத்து மேல சாஞ்சு நின்னுச்சுன்னா என்ன ஆகும்? அதோட சுதந்திரத்தை இழந்து வீக்காகிடும். நம்ம தேடலும் அப்படித்தான் இருக்கணும். நம்ம வேர்களை நாம தான் பலப்படுத்திக்கணும்.
அடுத்ததா இன்னும் ஆழமான ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க ஒரு தையல்காரர், ஒரு மனுஷன், இவங்கள பத்தின ஒரு வினோதமான கதைக்குள்ள போலாம் வாங்க.
கதைய பாருங்க. ஒருத்தர் ஒரு சூப்பரான கோட் வாங்குறாரு. ஆனா அதுல சில குறைகள் இருக்கு. தையல்காரன் என்ன சொல்றாருன்னா, முதல்ல இந்த குறைய மறைக்க கொஞ்சம் கூன் போடுங்கன்றாரு. அடுத்த குறைய மறைக்க உடம்ப கொஞ்சம் திருப்புங்கன்றாரு. கடைசியில என்ன ஆகுதுன்னா, அந்த கோட்டுக்கு ஃபிட் ஆகுறதுக்காக அந்த மனுஷன் தன் உடலையே நிரந்தரமா வளைச்சுக்கிறாரு. வெளியிருந்து பாக்குற ஒருத்தர் அந்த தையல்காரரை பாராட்டுறாரு. அடடா, ஒரு கூணனுக்கு எவ்ளோ பெர்ஃபெக்ட்டா ஒரு கோட்டு தைச்சிருக்கீங்களேன்னு. என்ன ஒரு கொடுமை பாருங்க. அவர் அந்த கோட்ல இருக்கிற குறைய கேள்வி கேட்கல, பதிலா அந்த தப்பான சிஸ்டத்துக்காக தன்னைத்தானே மாத்திக்கிட்டாரு.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஆன்மீகத்துல மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட மத்த இடங்கள்லயும் இது மாதிரி தப்பான சிஸ்டத்துக்காக நாம நம்மள வளைச்சுக்கிறோமா?
ஏன் நாம இப்படி தப்பான சிஸ்டத்துக்காக நம்மள மாத்திக்கிறோம்? இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான சைக்கலாஜிக்கல் காரணம் இருக்கு. அத புரிஞ்சுக்க நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ரெண்டு முக்கியமான ஆட்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒன்னு குழந்தை, இன்னொன்னு கணக்கர்.
நம்ம எல்லாருக்குள்ளேயுமே மனசுல ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ். இது நம்மளோட இயல்பான, குழந்தைத்தனமான, எதையும் அப்படியே ஏத்துக்கிற ஒரு நிலை. இன்னொன்னு அறிவு, அதாவது இன்டெலெக்ட். இது நாம இத்தனை நாளா கத்துக்கிட்ட, சேர்த்து வச்ச அனுபவங்களோட ஒரு தொகுப்பு.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, அந்த உணர்வை ஒரு குழந்தைனும் அந்த அறிவை ஒரு கணக்கர், அதாவது அக்கவுண்டன்ட்னும் வச்சுக்கலாம். குழந்தை எப்படி? அது அந்தந்த நிமிஷத்துல முழுசா வாழும், ரொம்ப இயல்பா இருக்கும். ஆனா அந்த கணக்கர் இருக்காரே, அவர் எப்போ பார்த்தாலும் லாபம் நஷ்டம்னு கணக்க போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டே இருப்பாரு.
இப்போதான் அசல் பிரச்சனைய ஆரம்பிக்குது. நம்மளோட கணக்கு போடுற அறிவு, அதாவது நம்ம கணக்கர், நம்ம இயல்பான குழந்தை மாதிரி இருக்கிற உணர்வை கண்ட்ரோல் பண்ணவும் மேனேஜ் பண்ணவும் முயற்சி பண்ணும்போது நமக்குள்ள ஒரு ஓயாத யுத்தமே ஆரம்பிச்சிடுது.
ஓகே, நமக்குள்ள ஒரு குழந்தையும் கணக்கரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சிடுச்சு. இத வச்சு நாம என்ன பண்றது? இந்த புரிதலை நடைமுறைக்கு கொண்டு வர அகம், புறம்னு ரெண்டு உலகங்கள பத்தி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
அகம் அன்றது நம்ம உள்ளுலகம். அங்க எண்ணங்களும் சரி, உணர்வுகளும் சரி, நம்ம பெர்மிஷன் இல்லாம அதுவா வரும், அதுவா போகும். அத போய் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது வீண் வேலை. ஆனா புறம் அன்றது நம்ம செயலுலகம். அங்க நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் நாம தான் முழு பொறுப்பு. அங்க முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த உதாரணத்தை பாருங்க, எவ்ளோ தெளிவா இருக்கு. வண்டி ஓட்டும் போது ஆக்சிடென்ட் ஆயிடுமோன்னு பயம் வர்றது ஒரு அக நிகழ்வு. அது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, அதோட சண்டை போட தேவையில்ல. ஆனா அந்த பயத்தினால வண்டி கவனமா ஓட்டுறது ஒரு புறச்செயல். அத நாம செஞ்சுதான் ஆகணும். இங்கதான் அந்த மேஜிக்கே நடக்குது. உள்ளுக்குள்ள ஒரு பயம் வருதா, அதோட சண்டை போடாதீங்க. அத ஜஸ்ட் ஒரு அலர்ட் சிக்னல் மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கவனமா இரு அன்னு சொல்ற மாதிரி. இப்போ அந்த பயத்தோட எனர்ஜியை எடுத்து புறச்செயலான வண்டியை இன்னும் கவனமா ஓட்டுறதுல முதலீடு பண்ணுங்க. இப்ப பாருங்க, உங்க அகக்குழப்பமே உங்க புறத்தெளிவுக்கு ஒரு டூலா மாறிடுச்சு.
அப்போ நம்ம அப்ரோச்ச மாத்தி அகத்தை ஏத்துக்கிட்டு புறத்துல சரியா செயல்பட்டா என்ன நடக்கும்? நாம தேடிட்டு இருக்கிற அந்த விடுதலை, அந்த முக்திங்கிறது என்ன? சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது நாம புதுசா அடைய வேண்டிய ஒண்ணு இல்லவே இல்ல. அது ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிறது தான்.
விடுதலைங்கிறது நாம அடையிற ஒரு விஷயம் இல்ல. நமக்குள்ள நடக்கிற அந்த உள்மன போராட்டம் நின்னதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது என்னவோ அதுதான் விடுதலை. நம்மளோட இயல்பான குழந்தைத்தனமான உணர்வு நிலைதான் அது.
இத நாம நல்லா ஆழமா புரிஞ்சுக்கணும். விடுதலைங்கிறது ரொம்ப இயற்கையானது. அதை அடைய எந்த முயற்சியும் தேவையில்ல. அந்த போராட்டத்தை நிறுத்தினா போதும்.
உங்க உணர்வு நிலைய ஒரு குளத்துல இருக்கிற தண்ணி மாதிரி யோசிச்சு பாருங்க. நீங்க கைய வச்சு அந்த அலைகளை சமப்படுத்த முயற்சி பண்ணா என்ன ஆகும்? இன்னும் அதிகமான அலைகள் தான் உருவாகும். ஆனா அதை எந்த தொந்தரவும் பண்ணாம சும்மா விட்டீங்கன்னா அது தானாவே செட்டில் ஆகி அமைதியாயிடும். நம்ம மனசும் அப்படிதான்.
சரி, கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. இப்போ இந்த நிமிஷம் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கணக்கர் என்ன கணக்கு போட்டுட்டு இருக்காரு? எதை சரி செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்காரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.